ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, பின்னாடி நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய ரோடு வந்து சரியா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழியில ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற ஒரு டவுன் பஞ்சாயத்து இருக்குங்க. அந்த டவுன் பஞ்சாயத்துல இருந்து சரியா வேலந்தாவளம், அதாவது அரிசிபாளையம் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசிபாளையம் ரோட்ல தாங்க நம்ம நின்றுட்டு இருக்கோம். அதுல இருந்து ஒரு கட் ரோட் பேஸ்ல நின்றுட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அரிசிபாளையம் ஸ்டேட் ஹைவேல இருந்து சரியா ஒரு நூத்தம்பது டு இரநூறு மீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா சென்ட் ரேட்டு வந்து அங்க மார்க்கெட் பிரைஸ் ஏழே கால் லட்சத்துல இருந்து ஏழே முக்கால் லட்சம் வரைக்கும் போய்கிட்டு இருக்குங்க. ஏழே கால் லட்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா சவுத் ஃபேஸ் சைட்டா இருக்கட்டும், இல்லைன்னா வெஸ்ட் ஃபேசிங் சைட்டா இருக்கட்டும், சேல் ஆயிருச்சுங்க அந்த இடத்துல. ஓகேங்களா? சேல் ஆகி ரீசேல் கூட ஆயிருக்கு. அந்த மாதிரி மார்க்கெட் பிரைஸ் போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு நாலு சென்ட் தெற்கு பார்த்து முப்பத்தி நாலுக்கு ஐம்பத்தி ஒண்ணு அப்படிங்கிற அளவுல ஜலமூலையில போர்வெல்லோட இன்னைக்கு உங்களுக்காக சைட் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படணும். இப்ப நான் சொல்லக்கூடிய ரேட் வெறும் ஆறரை லட்ச ரூபா தாங்க சென்ட்டுக்கு. இதுல இருந்தும் five thousand or ten thousand கம்மியா தான் சான்சஸ் இருக்கு. நீங்க உடனே ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எப்ப கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, சுத்திலும் இந்த லொக்காலிட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோல தெளிவான டீடைல்ஸ் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதை பார்த்துட்டு உடனே ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி என்ன நேர்ல சந்திக்குவாங்க.
ஸோ சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் அமைஞ்ச பகுதியில் ஒரு ரெசிடென்ஷியல் பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட் வந்து சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற அளவில் சேலுக்கு இருக்குங்க. ஸோ இன்றைக்கி இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு பேஸுங்க. ஃப்ரண்ட்டில் Dtcp அப்ரூவ்ட்லேருந்து பட்டாலேருந்து எல்லாமே கிளியராக வச்சிருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டு இருபத்தி மூணு அடி ரோடு பேஸுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ஓகேங்களா? சைட்டினுடைய ஜல மூலையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு போர்வெல் வந்துடுதுங்க. சைட்டினோட கரெக்டாக ஜல மூலையில உங்களுக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதை போர்வெல்லுங்க. முந்நூறு அடியில் போர்வெல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக உங்களுக்கு முன்னாடியே ஒரு தேக்கு மரமும் இருக்குங்க. ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா நம்புறேங்க. Dtcp அப்ரூவோட பட்டாவோட பக்காவாக இந்த வந்த லேண்ட் வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த லேண்டில் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நேரில் வந்து பாருங்க, சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறது பட்டா மட்டும் போதும். சுற்றிலும் விசாரிச்சு பாருங்க. நான் சொல்லக்கூடிய விலை கரெக்ட் அப்படிங்கிறது நீங்கள் நினைச்சீங்கன்னா மட்டும் இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணால் போதுங்க. ஸோ இது வந்து நான் கொடுக்கக்கூடிய ஒரு கமிட்மெண்ட். ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நேரில் சைட் விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. பார்த்து பிடிச்சதுன்னா லீகல் பார்க்குறது, லோன் வாங்கி கொடுக்குறது, டாக்குமெண்டேஷன் மூணுமே வந்து பக்காவாக உங்கள் கூடயே இருந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. லேண்ட் நீங்கள் வாங்கிட்டாலும் சரி, ரீசேல் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.